ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான் இது. இது பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு அடி பாதை, ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. இதில் மொத்தம் பன்னிரெண்டு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஏழரை லட்சம் கேட்காங்க. ரெண்டாட்டு பிரித்து வேணாலும் தருவாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இது நாகர்கோவில் அருகே இப்போ ஆசாரிபள்ளத்தில் இருக்குது இந்த இடம். நாகர்கோவில் பக்கம் ஆசாரிபள்ளத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த முள் வேலி போட்டிருக்கிற இந்த இடம்தான். மொத்தம் பன்னிரெண்டு சென்டு, சென்ட்டுக்கு ஏழரை லட்சம். உங்களுக்கு வீடு போடணுன்னா பக்கத்தில் ஒரு இங்கே வந்து பெரிய வீடாக ஒரு வீடு போட்டிருக்காங்க. பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. ரோட்டில் இருந்தே பன்னிரெண்டு அடி பாதை, ஒன்று ரெண்டு மூணாவது இடம்தான் இந்த இடம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. உங்களுக்கு இந்த பன்னிரெண்டு சென்டில் ஆறு சென்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். பத்திர காப்பியாக வாங்கி முதல்ல நீங்கள் பார்த்துக்கிட்டு லீகல் பார்த்துக்கிட்டு அப்புறம் வேணுன்னா நீங்கள் பூமி வேணும்னா ரெண்டாவது வாங்கிக்கலாம். வீடு ஏதாவது போடணுன்னாலும் ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் போட்டு தருவோம். பில்டர்ஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் மொத்த கான்ட்ராக்டோ இல்லை லேபர் கான்ட்ராக்டோ எது கொடுத்தாலும் நாங்கள் எங்களுக்கு நிறைய வேலை நடக்கு. உங்களுக்கு யாருக்காவது கட்டணுன்னாலும் நாங்கள் கட்டி தருவோம். நீங்கள் உங்களுக்கு இடம் முதல்ல பிடிச்சிருக்கான்னு வந்து பாருங்கள். இது கிழக்க பார்த்த பூமி தான், வடக்க தெற்க அப்படின்னு கிடையாது. இந்த வசம் வந்து லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த பூமி. அந்த பன்னிரெண்டு அடி பாதையை பார்த்த பூமி தான் கிழக்கு பக்கம். மொத்தம் பன்னிரெண்டு சென்ட் இருக்குது. ஆறு ஆறு சென்டாட்டு பிரித்து தரணுன்னாலும் தருவாங்க. உங்களுக்கு ரோட்டில் இருந்து மூணாவது பூமி இது. நாகர்கோவில் அருகே ஆசாரிபள்ளத்தில் இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம். கொஞ்சம் விலை குறவு தான் இந்த இடத்துல. நிறைய இந்த பக்கத்துலலாம் எட்டு எட்டரை எட்டே கால் அப்படி இருக்குது. இது மொத்தம் ஏழரை தான் கேட்காங்க. கொஞ்சம் குறைச்சி வேணாலும் முடிச்சுக்கலாம்.